மதிவாணன், மத்திய அரசிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு திமுக பெற்றுக் கொடுத்தது என்ன, அதிமுக எதை விட்டு கொடுத்திருக்குன்னு சொல்ல வர்றீங்க?
சகோதரிக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி திமுக என்ன செஞ்சதுன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது சென்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வந்தது திமுக தான். அதே மாதிரி சேது சமுத்திர திட்டம் எடுத்துன்னு வந்தது திமுக தான். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தது திமுக தான். தமிழ் செம்மொழி உயராய்வு நிறுவனம் அமைச்சது திமுக தான். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் அமைச்சது திமுக தான். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அமைச்சது திமுக தான். சேலம் புதிய ரயில்வே கோட்டை அமைச்சது திமுக தான். தாம்பரம் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம் அமைச்சது திமுக தான். நெமிலி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை அமைச்சது திமுக தான். சென்னை துறைமுகம் முதல் மதுரவாயல் வரையான பறக்கும் சாலை திட்டத்தை அமைச்சதும் திமுக தான்.
பறக்கும் சார்
சென்னைக்கு அருகில் கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம் அமைச்சதும் திமுக தான்.
முடிச்சு.
ஒரகடத்தில் தேசிய மோட்டார் வாகன சோதனை ஆராய்ச்சி மையம் அமைச்சது திமுக தான். ஈரோடு சேலம் மாவட்டங்களில் நானூறு கோடி செலவில் உயர் ஜவுளி பூங்கா அமைச்சது திமுக தான். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு கோடிக்கு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை கொண்டு வந்தது திமுக தான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு கோடியில் சேது சமுத்திர திட்டத்தை எடுத்துன்னு வந்தது திமுக தான்.
அது நடைமுறையில் இல்லை, செயல்பாடு தான் நின்று போச்சு.
நானூற்றி ஏழு அதை வந்து யார் நிறுத்தினாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதில் ராமர் பாலம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறுத்தினாங்க. இன்றைக்கி அதில் இல்லைன்ட்டு இன்றைக்கி இருக்கிற பிஜேபி வந்து அவங்களே அஃபிடேவிட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானூற்றி எழுபது கோடி ஒரகடத்தில் தேசிய மோட்டார் வாகனத்தை அமைச்சது திமுக தான். தொண்ணூறு மேம்பாலங்கள் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில்.
எங்கெங்கெல்லாம் சார்?
நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாடி, அம்பத்தூர், அதே மாதிரி வந்து சென்னை, இது கோயம்பேடு, அப்புறம் கிண்டி, இதெல்லாம் அதில் வரும். அதே மாதிரி வந்து நீங்கள் இன்றைக்கி இருக்கிற நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகளில் அதை வந்து மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் வந்து மாநில நெடுஞ்சாலைகளை தேசிய நெடுஞ்சாலை மாற்றி சாலை அமைச்சிருக்கிறது திமுக தான். இப்போது சகோதரிக்கு நான் பதில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சகோதரி போகும்போது பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொன்னாங்க, சரிதான். அந்த பொதுக்குழுவில் ஏதோ வலியுறுத்தல்னு சொன்னீங்களே, அது என்னது வலியுறுத்துறது? ஏன் கண்டிக்க மாட்டீங்களா பிஜேபியை? அந்த உறவுக்கு பேர் என்ன? நீங்கள் சொன்ன கள்ள உறவா? எனக்கு தெரியல, நீங்கள் தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்க. அதனால் அது நீங்கள் அடுத்த ரவுண்டில் சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த சிஏஎஸ் சட்டம், என்ஆர்சி சட்டம், என்பிஆர் சட்டத்துக்கெலாம் வந்து ஓட்டு போட்டுட்டு சிறுபான்மை மக்களை வந்து பாதிக்க வச்சிங்களே, அது எதோட அடிப்படையில் பாதிக்க வச்சிங்க? அதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? ரெண்டு கேள்வி அண்ணன் கேட்டார். உதாரணத்துக்கு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி, அதே மாதிரி முத்தலாக்கு சட்டம். முத்தலாக்கு சட்டத்தை பற்றி அன்வர் ராஜா வெளியில் வந்து என்ன பேசினாருன்னு எல்லாருக்கும் தெரியும். எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் என்ன சொன்னார்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் பார்த்தோம்.
நாடாளுமன்றத்திலையும் அன்வர் ராஜா எதிர்த்து பேசியிருக்காரு.
கட்சி விட்டு நீக்கிருக்கீங்களே, அதுக்காக அதை சொல்ல வந்தேன்.
திருப்பி மறுபடியும் கட்சியில் இருக்காரு, இப்போ சேர்த்துட்டாங்க.
ஆமாம், இப்போ சேர்த்துக்கிட்டீங்க. ஏன்னா வந்து இல்லை சகோதரி, அப்புறம் பேசலாம், அப்புறம் பேசுங்க.
டைம் கொடுங்க. ரைட் ரைட், எனக்கு டைம் கொடுங்க.
ஏன்னா அப்புறம் பப்ளிக் பாவம் உணரணும்ல, நம்ம யார் பேசுறது சரி தவறுன்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டெல்லி உரிமை சட்டத்தை சகோதரர் சொன்னார். நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்கல்ல, அவங்க இருக்கிற வரைக்கும் நீட் உள்ளே வரல, அவங்க இருக்கிற வரைக்கும் உதய மின் திட்டம் உள்ளே வரல, அவங்க இருக்கிற வரைக்கும் உணவு பாதுகாப்பு மசோதா உள்ளே வரல. இந்த மூணுத்துக்கும் யாருக்கு அப்புறம் வந்தது? தவழ்ந்து தவழ்ந்து போய் கால் வலிதுன்னு சொன்னார், அவரோட ஆட்சியில் தானே வந்தது. அவர் தானே அப்போ முதலமைச்சர். நான் இருங்க சகோதரர் சகோதரர் இருங்க, நாங்க சொல்லல சகோதரி, நாங்க தான் சொன்னாரு.
உங்ககிட்ட சொன்னாரா? இல்ல என்ன பேசணுமோ அதை பேசுங்க. இல்ல அதை பேசுங்க. நாங்க சொன்னோமா கால் வலிக்குதுன்னு?
ராமர் கோயிலுக்கு போவீங்களான்னு கேட்டதுக்கு எனக்கு முட்டி வலிக்குது அதனால வந்து என்னால போக முடியாது நான் சொல்லல, அவர் தான் சொன்னார்.
பாராளுமன்றத்துக்கு இல்ல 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 மத்திய அரசுக்கு நட ஆமா இல்ல சொல்லக்கூடாதா?
நீங்க அந்த
இல்ல உங்க
சொன்னாரா இல்லையா?
இல்ல இல்ல
கேட்டமா இல்லையா?
முதலமைச்சருக்கு தான் கை உதறுது.
தனிநபர் இல்ல
ஏன் இத பாருங்க,
இல்ல உங்க
தனிநபர் விமர்சன
இவங்க
முதலமைச்சருக்கு கை
விமர்சனத்தை
அடிமைன்னு சொல்ல
உதறுது.
கடந்து மதிவாணன்
இருவாருங்க, இவங்க அடிமைன்னு போது
இல்லங்க
நீங்க தனிநபர்
அமைதியா இருந்த, உருட்டுன்னு சொல்லும் போது அமைதியா இருந்த, இப்ப நான் பேசும்போது ஏன் இவங்க அமைதியா இருக்க மாட்டாங்க?
இல்ல இல்ல கால் வலினா என்ன?
தனிநபர் விமர்சனத்தை
இல்ல இல்ல
இல்ல உங்க
அப்படி அப்படி போக
நான்
முதலமைச்சர் கை உதறுது
வேண்டாம்.
இல்லப்பா, யாரு ஆரம்பிச்சது?
இல்ல.
இல்ல நீங்க க கண்ணியமா கருத்துக்குள்ள வாங்க, கண்ணியமா கருத்துக்குள்ள வாங்க.
யார் ஆரம்பிச்சது? இல்ல யாரு ஆரம்பிச்சது? நான் அமைதியா இருந்தேன்ல, ஏன் நீங்க பதறீங்க?
சரி சொல்லிட்டீங்கல்ல, தொடருங்க, உள்ள வாங்க,
இல்ல உங்க முதலமைச்சருக்கு கை உதறது
நான் தொடர்ந்து என்ன
கருத்துக்குள்ள வந்துருங்க.
இல்லங்க.
விட சொல்லுங்க.
முதலமைச்சர் கை உதறதா இல்லையா?
அதாவது அதாவது சகோதரி, நீங்க வந்து உங்க அம முன்னாள் அமைச்சர்
மத்திய அரசை பார்த்தா இல்ல பிரதமரை உட்கார வச்சுட்டு பேசும்போது கை உதறுது. ஏன் உதறுது? ஊழல் அமைச்சர்கள்
சரி முடிச்சிருங்க.
முதலமைச்சர் சொன்னதை நான் ஞாபகப்படுத்தினேன்.
இருப்பதாலா? இல்ல
சரி அடுத்து வாங்க, அடுத்து
நான்
செந்தில் பாலாஜி
அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க,
இவங்க விட சொல்லுங்க,
நினைச்சோம் பொன்முடிய நினைச்ச கை உதறுதா?
அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க.
இல்ல இழிவு
மதிவாணன்,
இவங்க அடுத்து விட சொல்லுங்களேன்.
அமைச்சர்கள் நினைச்சு கை உதறுதா?
திரு மதிவாணன், அடுத்து நீங்க இருங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க,
இப்போ நான் என்ன
கை ஏன் சார் உதறுது?
அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க.
கேக்குறேன்னா,
கை
ஆ சரி
இவங்க வந்து கை
உதறுகிறது சார் மத்திய அரசை பார்த்தா.
சரி சொல்லிட்டீங்க, எத்தனை வாட்டி சொல்லுவீங்க
உதறது கால் வலிக்குதுன்னு நாங்க
பிரதமரை பார்த்தா
நீங்க?
சொல்லல,
அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க,
பயமா இருக்கு சார்.
கால் வலிக்குதுன்னு சொன்னது எடப்பாடி பழனிசாமி தான்.
கேலோ இந்தியா கை உதறுது
அடுத்த
அடுத்தது
நாங்க பாக்குறோம் சார்.
பாயிண்ட்டுக்கு வாங்க.
இதை பாருங்க,
சரி இதையே பேசிட்டு இருக்க
அப்ப
அடுத்தது இருங்க,
வேண்டாம், நீங்க
கேலோ இந்தியா
இதை பாருங்களேன்,
சொல்லிட்டீங்க,
உட்கார வச்சுட்டு ஏன் சார் அவங்க நீங்க
இதை பாருங்க,
நீங்க ரெண்டு பேர் சொல்றதும்
கூட்டு வந்தீங்க
மாநில
பதிவா இருக்கு, மக்கள்
பிரதமரை?
உரிமை அடமானம் வச்சாச்சு,
பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க.
இதான் இந்தி எதிர்ப்பா?
மாநில உரிமை அடமானம் வச்சாச்சு, மொழி உரிமைக்கு அடமானம் வச்சிட்டீங்க.
இதான் இந்தி எதிர்ப்பா? பிரதமரை கூட்டி வந்து கேலோ இந்தியாவுக்கு உட்கார
எதை
நான்
வைக்கிறது?
என்ன அதிமுக என்ன விட்டு கொடுத்துட்டு மாநில உரிமை மாநில சுயாட்சின்னு அதிமுகவும் சரி திமுகவும் சரி அண்ணாவுடைய கொள்கையை பின்பற்றோம்னு சொல்றாங்க.
அதை சொல்ல சொல்லுங்க சார் பார்க்கலாம். இந்த சென்ற ஐந்து ஆண்டு பத்தி பேச சொல்லுங்க.
இப்ப அதிமுகவுடைய பொதுக்குழுவில் கூட ரெண்டு எந்த மாநிலத்தில் காங்கிரஸாக இருந்தாலும் பாஜக இருந்தாலும் தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகின்றன என்று அதிமுகவோட பொதுக்குழுவில் குறிப்பிட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு எதையுமே கேட்கிற நிதியை மத்திய அரசு எதுவுமே கொடுக்கறது இல்லைன்னு அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானத்தையே நிறைவேற்றிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன சொல்றீங்க?
இப்போது நான் இவ்வளோ படிச்சல, அதெல்லாம் திமுக காங்கிரஸ் கூட்டணியால் வந்த திட்டங்கள் நான் சொல்லிட்டேன். எங்கெல்லாம் விட்டு கொடுத்தீங்கன்றதுக்கு வந்து மாநில உரிமைகள்னு ஒன்று வருது இல்லை, அந்த இடத்துல ஜம்மு காஷ்மீர் இருங்க, ஜம்மு காஷ்மீரை ஒரு மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக மாற்றுறாங்க.
எந்த இடத்துல விட்டாங்க?
அந்த மசோதாவுக்கு ஓட்டு போட்டது யார்? அது எனக்கு தெரியணும். நீங்கள் தானே பண்ணீங்க, அதில் எங்கேயாவது காம்ப்ரமைஸ். சரி, டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்துன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு திட்ட சட்டத்தை எடுத்துன்னு வராங்க. அந்த சட்டத்துக்கு ஆதரிச்சது யார்? ஓட்டு போட்டது இந்த எடப்பாடி பழனிசாமியோட ஆட்கள் தானே. அதை இல்லை நீங்கள் எப்படி மறக்க முடியும்?
எம்பிக்கள், அதிமுக எம்பிக்கள்.
எம்பியே கிடையாது சார் எங்களுக்கு. அப்ப எம்பியே கிடையாது சார்.
அதிமுக எம்பிக்கள்னு வச்சுக்கலாம். சரி, நீங்கள் வந்து ராஜ்யசபாவில் எத்தனை எம்பி வச்சுருக்கீங்க? முத்தலாக் சட்டத்துக்கு வரும்போது, சிஏ சட்டத்துக்கு வரும்போது, என்பிஆர் சட்டத்துக்கு வரும்போது ராஜ்யசபாவில் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த குடியுரிமை திருத்த சட்ட மசோதா வந்து நிறைவேறியா இருக்காத. ஆதரிச்சவங்க நூற்றி இருபத்தஞ்சு, எதிர்த்தவங்க நூற்றி அஞ்சு.
முடிச்சிருப்போம் முடிச்சிருப்போம்.
இவங்க ஓட்டு போட்ட பதினாறுன்னு இந்த பக்கம் சேர்த்தா எங்கே வரும்? நூற்றி பதினாறோட அது எதிர்த்து வந்து மசோதா வந்து நிறைவேறாமல் போயிருக்கோம். ஓட்டு போட்டது போட்டுட்டு வந்துட்டு வெளியில் வந்து நாங்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க. டெல்லி மாநில உரிமையை பறிச்சிட்டீங்க, காஷ்மீர் மாநில உரிமையை பறிச்சாச்சு.
டெல்லி காஷ்மீர் தாண்டி தமிழ்நாட்டுக்கு வாங்க. அப்படி
தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வந்து நிதியை பற்றி நாங்கள் கேட்குறோம். நிதியை பற்றி கேட்கும்போது நாங்கள் வந்து கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், போராட்டம் பண்ணுறோம், எல்லாரும் செய்கிறோம். நீங்கள் என்ன செய்கிறீங்க? வலியுறுத்துறேன்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஆளுங்கட்சி, அன்னைக்கு ஆளுநர் வந்து சுற்றுப்பயணம் போனார், நான் வந்து நிர்வாகத்துக்காக போய் பார்க்குறேன்னு சொன்னார். எதிர்ப்பு தெரிவித்தது யார்?
ஆய்வு செலுத்த ஆய்வு செய்தார் போய் மாவட்டங்கள்.
அது என்ன வேணால் செய்யட்டும், எதிர்ப்பு தெரிவிச்சது திமுக தானே. இன்னைக்கு வந்து அதே ஆளுநரை கண்டித்து உங்களால் பேச முடியுதா? ஏன் முடியல?
நாங்கள் இணக்கமாக இருந்து திட்டங்களை பெற்றுக்கொண்டோம் தான்.
உங்களை
திமுக மோதல் போக்குனால தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை எதையும் பெறலைங்கிறாங்க.
இல்லை சார், நான் இவ்வளோ திட்டங்கள் சொன்னேன், என்கிட்ட இன்னும் விட்டீங்கன்னா இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அப்புறம் நிகழ்ச்சியை முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறீங்க? சம்பந்தமே இல்லாமல் கச்சத்தீவை பற்றி பேசுகிறீங்க. ஒரு மாநில அரசு நினச்சா கச்சத்தீவை கொடுத்துட முடியுமா? எல்லாரும் பார்த்தோம், கொரோனா காலகட்டங்களில் வந்து இங்கேருந்து உதவி பொருட்களை இலோனுக்கு அனுப்பணும், இலங்கைக்கு அனுப்பணும்னு வெயிட் பண்ணியிருந்தோம். அனுமதியை கொடுக்கலையே சார். நாங்கள் மருந்து வாங்கிக்கிறோம், நாங்கள் மா ஆக்சிஜன் ரெடி பண்ணிக்கிறோம்னு சொல்லும்போது ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்ததா சார்? எல்லாரும் பார்த்துன்னு தானே சார் இருக்கிறோம். நாங்கள் கொடுத்துட்டோம் நாங்கள் கொடுத்துட்டோம் பொய்யான அந்த காலத்து பழைய தேஞ்சு போன ரெக்கார்டையே பேசினா என்ன சார் ஆச்சு இது? நீங்கள் வந்து தெளிவாக விஷயத்தை பேசணும். ஒரு அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது, யாரால கொடுக்க முடியும் அப்படின்னு பேசுனா அதை விவாதமாக பேசலாம். நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் வாட்ஸ்அப்பில் வரதை வந்து பார்த்துட்டு வந்து பேசினா நாங்கள் எப்படி பதில்
இல்லை இல்லை
இல்ல
சொல்ல முடியும்?
இன்னொரு
சார், இது
தெளிவாக சொல்லு.
கேள்வி என்ன அவங்க கேட்குறோம்.
இருங்க, அவங்க பொதுக்கூட்டம் மாதிரி நீங்க ஜாஸ்தி பேச அலோவ் பண்ணிட்டே இருக்காதீங்க.
சரி சரி,
பத்து நிமிஷம் சொல்லுவா, நான் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பொய் தான் சொல்ல
இல்லை நான் நான் குறுக்கிட்டு இருக்கேன், நான் நேரத்தை
இல்லை இல்லை
முடியும். இல்ல கச்சத்தீவு
பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் நேரத்தை
நானும் டைம் பார்த்துட்டே இருக்கிறேன்.
விவகாரத்தை வரைக்கும்
எல்லாருக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது.
இல்லை, அவங்க அவங்க ஆட்சி வந்த
அவங்க
ஆறு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு.
போது இல்லை நான்
அவங்க வந்து ஒன்பது நிமிஷம் பேசுனாங்க.
சரி, ம் சரி,
மதிவாணனா இல்லை சகோதரர் மதிவாணனா இருக்கட்டும், நான் ஒரு சேலஞ்சே கொடுக்குறேன், ஓப்பன் சேலஞ்சு. இவர் இந்த எதிர்ப்பை பதிவு செய்தார். நான் அந்த கால பத்திரிக்கைங்க, எங்க எந்த பத்திரிக்கையும் கூட விட்டுருங்க, முரசொலியே எடுத்துக்கோங்க. நீங்க வெறும் பொய்யே
சட்டமன்றத்தை கூட்டி
இல்லை
சொல்லக்கூடியவங்க இல்லைங்க,
தீர்மானம்
ச சட்டப்பேரவையில்
முரசொலியில
நிறைவேற்றினது தலைவர்
தீர்மானம்
நான் இதை
கலைஞர்.
நிறைவேற்றிருக்காங்க.
செய்தேன் அப்படின்னு
சசிரேகா
முதல்ல சகோதரி அதை தெரிஞ்சுக்கணும்,
கலைஞர் ஒரு அறிக்கை கொடுத்ததா காட்ட சொல்லுங்க சார்,
சட்டப்பேரவையில் தீர்மானம்
சரிங்களா?
பார்க்கலாம்.
நிறைவேற்றிருக்காங்க, நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்காங்க.
நான் தெளிவா சொல்றேன், சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றினது தலைவர்
கச்சத்தீவை போய் காட்ட சொல்லுங்க சார், பார்க்கலாம். அப்புறம் ஒத்துக்கிறேன் சார் நான்.
சரி
கலைஞர்.
வாட்ஸ்அப் யார் வாட்ஸ்அப் சார்?
இது
என்ன பெரிய ஏதோ அறி
சரி, தொடர்ந்து பேச
எல்லாருமே பார்த்துருக்காங்க,
இல்லை பெருசா ஏதோ
பேச சரி
எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு.
புத்திசாலிகள் மாதிரி பேசிட்டு
சரி, அடுத்து
நீங்க வந்து
இருக்கீங்க. இல்ல
சரி,
பேசுறதுல வந்து இல்ல, நீங்க ஒன்பது நிமிஷம் பேசுறீங்க, நான் ஆறு நிமிஷத்துல நீங்க டென்ஷன் ஆனா நாங்க எப்படி பண்ண முடியும்?
புத்திசாலிகள் மாதிரி நீங்க பழைய காலத்துல ஏமாத்தி இருக்கலாம் சார். சார் முடிச்சிட்டீங்க சார், பேசினாரு, நான் அமைதியா இருந்தேன், நான்
அடுத்தது இவங்க என்ன
அமைதியா
பதில் சொல்லிட்டேன்.
சொல்றாங்க, இந்த கள்ள உறவு பத்தி இவங்க
இருந்தீங்க.
நான் பதில் சொல்லிடுறேன் சார், அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டீங்க சார்.
பேசுனாங்க. நாங்க என்ன சொல்லணும்னா, கள்ள உறவு பத்தி பேசணும்னா இல்ல நீங்க அதாவது சொல்றேன்னே, இப்ப
நீங்க கள்ள உறவு தான் சார் உங்களுது.
ஏன் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஜெயக்குமார் தெளிவா, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி கொடுத்துருக்காரு, எந்த நேரத்தில் நாங்கள் கூட்டணி என்பதே இல்லை, அந்த பேச்சுக்கே இடமில்லைன்னு இருக்காரு.
வெளியில
திரும்ப திரும்ப நீங்க ஏன் கள்ள உறவுன்னு அந்த பாஜக உறவை அவங்க வெளியில வந்துட்டான்னு திட்டவட்டமாக சொல்றாங்க. இப்போ மட்டும் இல்லை, இருபத்தி ஆறுலையும் இல்லைன்ட்டாங்க. ஏன் மீண்டும் மீண்டும் அந்த சந்தேகத்தை நீங்க எழுப்பிக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை சார், வெளிப்படையா அதிமுக பொதுக்குழு நடந்தது, எல்லாரும் பார்த்தோம். வலியுறுத்த எங்களை மாநில அரசை கண்டிச்சு தீர்மானம் நிறைவேற்றுறீங்க, ஒன்றிய அரசையா கண்டிச்சு தீர்மானம் நிறைவேற்றலாம் என்னோட கேள்வி. அது என்ன வலியுறுத்தல்?
சொல்லுவாங்க.
நேரடியா ஒரே லைனு, அதை கண்டிச்சுன்னு சொல்லுங்க.
அதுக்கு தான் பதில் சொல்ல வராங்க, அதுக்கு தான் பதில் சொல்ல வராங்க.
ஆ
மாநில அரசை கண்டுக்கிறீங்க, மத்திய அரசை மட்டும் ஏன் வலியுறுத்துறீங்க? அந்த இடத்துல தான் போர்க்குணம் இல்லை, அது திமுக இருக்கு, உங்கள்கிட்ட இல்லைங்கிறாங்க.
மாநில அரசு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள் சார். நீங்க நாங்க நாங்க இருக்கும்போது நாங்க தெளிவா சொல்லிட்டோம் சார். நாங்க இருக்கும்போது மிகப்பெரிய பேரிடர்கள், சுனாமில இருந்து, கொரோனால இருந்து, வர்தா புயல்ல இருந்து, தானே புயல்ல இருந்து, ஒக்கி புயல், இந்த மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட புயல்கள்ல இருந்து ஆகச்சிறந்த பேரிடர்கள்லாம் வந்த போது கூட அவங்க பத்து பர்சன்ட்டுக்கு மேல கொடுக்கல எங்களுக்கு.
இருங்க,
ஆனாலும் நாங்கள் உங்களை மாதிரி சாக்கு சொல்லிக்கிட்டு இல்லாம ஆறாயிரம் ரூபாய் வந்து வெறும் ஒரு இருபது பர்சன்ட் பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு நெல்லை பக்கம்லாம் அதே மாதிரி கூட கண்டுக்காம இருக்கல. நாங்க என்ன சொன்னோம், கொடுக்கல தான் அவங்க. அப்ப கொடுக்காததுக்கு காரணம் ப சிதம்பரம் மத்தியில் நிதியமைச்சராக இருந்த போது, இதே நீங்க எதிர்கட்சியாக இருந்த போது கொடுக்க வேண்டாம்னு சொன்னவங்க தான். ஏன்னா மூப்பனாரே பிரதமராக வரக்கூடாதுன்னு தடுத்த வரலாறுலாம் உங்களுக்கு உண்டு. உங்களை தவிர தமிழ்நாட்டில் யாரும் கோல வச்சக்கூடாதுன்றது ஒரு பக்கம்.
நான் கேட்ட கேள்விக்கு வந்துருங்க.
வலியுறுத்துறேன்னா வலியுறுத்தக்கூடிய இடத்தில் இருப்பவர்களை கொடுங்க அப்படின்னு சொல்றதும், தமிழ் உட்பட இருபத்தி ரெண்டு மொழிகளை ஆட்சி மொழி ஆக்குங்கள்னு சொல்றதும் செய்யற மொழி அப்படின்னு நான் வந்து கண்டிக்கணுமா?
இல்ல அது வலியுறுத்தலாம், அது வலியுறுத்தலாம், சரி.
இல்ல நீங்க இல்ல இவ்வளவு
இல்ல அது வலியுறுத்துறது.
ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு வார்த்தை.
பேசுறீங்கல்ல சார். இல்ல இவ்வளவு நான் ஒரே ஒரு வித்தியாசத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன், இதுக்கு மட்டும் முடிச்சுட்டு போயிடுறேன் நான்.
நான் இங்க கேட்கறது ம்
அதாவது இப்போ பேசுறீங்கல்ல, நீங்க வலியுறுத்துறீங்களா, நீங்க ஆளுநரை எதிர்த்தீங்களாலாம் கேட்டீங்கல்ல, இதே ஆளுநரை எதிர்த்து பதிமூணு முறை நீட்டில இருந்து எங்கள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்ன்றதுல இருந்து இல்லாத குட்காவை நீங்களா வாங்கிட்டு உள்ள வரும்போது சட்டமன்றத்துல அப்ப எல்லாம் வந்து ஆளுநர் வந்து சட்டையை கிழிச்சிட்டு ஓடி போய்
இல்ல சட்டப்பேரவை நடந்த நிகழ்வை நீங்கள் பேசுகிறீர்கள்,
இல்ல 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 இல்ல
ஆளுநர் கிட்ட பதிமூணு
கவனமாக பேசுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
முறை நின்று இருக்கீங்க. அப்பெல்லாம் நீங்க என்ன எதிர்த்து மாநில உரிமைக்கும் மத்திய உரிமைக்கும் என்ன குரல் கொடுத்தீங்க ஆளுநருக்கு? நீங்க ஆட்சியில் இல்லாதப்பெல்லாம் ஆளுநர் கிட்ட சட்டையை கிழிச்சிட்டு போய் நிப்பீங்க, ஆட்சிக்கு வந்து ஆளுநர் ஆட்டுக்கு தாடின்னு பேசுவீங்க. இந்த இரட்டை நிலைப்பாட்டை
இல்ல அந்த
சொல்லட்டுமா?
மக்கள் நம்பணுமா?
அந்த எதிர்கட்சியா இருக்கும்
ஆளுநர் அந்த இல்ல இல்ல அந்த ஆளுநர்
மக்கள் நம்பணுமா?
போதுதான் ஆளுநரை எதிர்த்து நாங்க கருப்பு கொடி காட்டியிருக்கோம், கைதாயிருக்கோம்.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது வந்து தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் பேசினாரா இல்லையா நிதி கொடுக்க வேணான்னு? நான் வீடியோ தரேன், இந்த இடத்துல காட்டுறேன்.
நிதி கொடுக்க வேண்டாம்னு சொல்லல,
நிதி கொடுக்க
பேசியிருக்காரு பேசியிருக்காரு பேசியிருக்காரு.
ஒத்தை வார்த்தையை புடிச்சிட்டு பேசுறீங்க. அப்படி கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
உயர் நீதிமன்றத்துல குட்கா முறைகேடு வழக்குல ஆளுநர் வந்து அனுமதி தர மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்களா சொல்லலையா?
இவங்க வசதிக்கு இவங்க மாத்திக்கிட்டாங்க. அதை இவங்க வசதிக்கு அந்த தம்பிதுரை அவர்கள் பேசுனதை மாத்திக்கிட்டாங்க.
அதை சொல்ல சொல்லுங்க. அப்ப எப்படி அவங்க வந்து பேசுறாங்க?
ஆய்வு செய்து விட்டு நிதி எப்ப கொடுக்கணும்?
வெளிப்படையா வந்து இவங்க ஆளுநரோட உறவு வச்சுக்கிட்டு
சசிரேகா, இப்ப நான் நான் கேட்ட கேள்வி இல்ல இல்ல அது திவா விவாதம் திசை மாறி
இல்ல
இல்ல
போயிட்டு இருக்கு.
எல்லாமே ஃபேக்
இல்ல இல்ல என்னுடைய
ஆளுநர் உறவு
ஆர்குமெண்ட்ஸ்,
கேள்விக்குள்ள வாங்க, கேள்விக்குள்ள வாங்க.
வச்சதுனால தானே உயர்
இல்ல
சத்தம் தான் அதிகமா இருக்கு
நீதிமன்றத்துல நான் தெளிவாகிறேன், உயர் நீதிமன்றத்துல ஆளுநரோட உறவுல இருக்கிறதுனால தானே நீங்க வந்து பர்மிஷன் தர மாட்டாரு ஆளுநர்.
இல்ல சரி, நீங்க கேட்டுட்டீங்க. சசிரேகா, இல்ல இல்ல
சார். ஒன்னே ஒண்ணு சார், இன்னொன்னு நாற்கர
இந்த மூணுக்கும் அவங்க பதில்
இல்ல மற்ற
சாலை பத்தி சொன்னார் சார்.
சொல்ல வேண்டும்.
நாலாயிரம் கிலோமீட்டர் சாலையை போட்டோம் நாங்கன்னு.
மற்ற மற்ற கருத்தாளர்கள் இருக்காங்க, ரெண்டு பேரோட இருக்க வேணாம். அடுத்து இல்ல இல்ல
இல்ல எந்த ஆட்சியில தங்க நாற்கர சாலை திட்டம் வந்த போது தான் போட்டது. இப்ப எட்டு வழிச்சாலை இருக்கு சார்.
ஆமா, தங்க நாற்கர திட்டம் யாரோட கூட்டணியில இருந்தது?
அப்ப யார் சார் கூட்டணியில இருந்தது?
யார் இருந்தது?
மத்திய அரசு திட்டம்
பாஜக
வாஜ்பாயோட யார் இருந்தது?
சார் அது. நீங்க என்ன கொண்டு வந்தீங்க?
பாஜக கூடிய வாஜ்பாய் பிரதமராக
யார் சாலை போக்குவரத்துறை அமைச்சர்?
மத்திய அரசு திட்டம்
இருந்த காலகட்டத்தில்
டி ஆர் பாலன் தான் அமைச்சர்.
சொல்றது. இதே அப்ப இதே டி ஆர் பாலு தான் சொன்னாரு,
தொடர்ந்து பேசலாம்.
நீங்க அப்பதானே எல்லா இடத்துக்கும் வந்து ரோடு வந்தது.
மீத்தே மீத்தேனுக்கு
இல்ல
நீங்க பத்து வருஷத்துல
கையெழுத்து நாங்க தான்
சசிரேகா, என்னுடைய கேள்வி என்னுடைய
எவ்வளவு ரோடு வந்தது சொல்ல சொல்லுங்க
போட்டோம்னு.
கேள்வி
பாப்போம்.
மாநில அரசு எப்படி உரிமை
தமிழ்நாட்டிற்கு
நீங்க இணக்கமா
கொண்டாடுவீங்க?
தமிழ் இருங்க இருங்க இருங்க
இருந்தீங்கல்ல, எத்தனை ரோடு வந்தது?
மத்திய இப்ப புரட்சி கவிதாசன் வந்தாருன்னா அதுக்கான உரிமையை அவர் சொல்லுவார் எப்படின்றது.
இருங்க இருங்க என்னுடைய நான் கேள்வியை முன் வச்சுறேன். திரும்ப சசிரேகா, என்னுடைய கேள்வியை உள்வாங்கிக்கிங்க.
மத்திய அரசு என்ன கொடுத்ததுன்னு.
தமிழ்நாட்டிற்கு அதிமுகவுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும் திமுகவுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும் மத்திய அரசு கேட்கிற நிதியை கொடுக்கவில்லை.
எஸ் எஸ்
பத்து சதவீதம் கொடுக்கலன்னு சொல்றீங்க. அந்த நிதியை இந்த பத்து வருஷமா இப்ப இருக்கிற பாஜக ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவில்லை? ஒரு பெரும் பேரிடர், தென் சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள், நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் நான்று பெரும் பேரிடரை பாதித்திருக்கு, நீங்களே பார்த்தீங்க. அந்த அதுக்கு உடனடியாக நிதி கேட்டிருக்காங்க. கேட்ட நிதியை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தலாம். ஆனால் நிதி கொடுக்கலங்கிறதையும் எப்படி வலியுறுத்த முடியும்? அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல. அந்த கண்டனம் இல்லை. ஏன் பாஜகவை பார்த்து அச்சமா இல்லை அது மறைமுக உறவாங்கிறதா அவருடைய கேள்வியா இருக்கு.
ஏன் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் இல்ல, நீங்க சொன்னதோட அதிகமான வார்த்தை இதெல்லாம் யார் பதிவு பண்ணது?
நம்ம
அவர்கள் வந்து பெரியண்ணன் தோரணையோடு தான் நடந்து கொள்கிறார்கள்.
மாற்றாந்தாய் மனப்பான்மைலாம் பொதுவாக உள்ளது.
மத்திய அரசு ஆமா மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறார்கள். ரெண்டு கட்சியுமே, காங்கிரஸ் இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, மாநில அரசுக்கு பிரயோஜனமே கிடையாது. இவர்கள் எங்களுடைய பேரன்பு தந்தையாக இருக்கக்கூடிய இன்றைய நினைவு நாள்ல அண்ணா என்ன சொன்னாருங்க அன்னைக்கு? கடமை கண்ணியம் கட்டுப்பாடுனாரு. இன்னைக்கு இந்த ஒரு குடும்பம் கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன்ல கொண்டு வந்து இந்த கோபாலபுரம் குடும்பம் நிறுத்தி இருக்குங்க.
மோடி எங்கள் டேடின்னு சொன்னது யாரு சார்? மோடி எங்கள் டேடின்னு சொன்னது யாரு?
இது
இல்ல இதையெல்லாம் இவர்கள் பிரயோஜனம் இல்ல, மத்திய அரசோட கூட்டணி தேவையில்லைன்னு சொன்னது நாங்க தானே சார்.
அதிமுக தானே தானே சொன்னாரு. அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்குதா?
நீங்க என்ன இல்ல இவ்வளவு பேசுறீங்கல்ல, இல்ல
தொடர்ந்து
மோடி எங்கள் டேடின்னு சொன்னது யாரு?
இவ்வளவு பேசுறீங்கல்ல, இல்லைங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, புயலுக்கு இங்க வந்தாருல்ல, கேலோ இந்தியா கூட்டு வந்தீங்கல்ல, புயல் நிவாரண நிதி கேட்டீங்களா?
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நீங்க நிதியை பத்தி பேசுனா நிதியை சார்
நீங்க
புயல் நிவாரண நிதி நீங்க
நாங்க தெளிவா
பிரதமர் பிரதமர் பிரதமர்
கேட்டீங்களா சார்?
சொல்றோம். நீங்க ஆளுங்கட்சியா
பங்கேற்ற பிரதமர் பங்கேற்ற
ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கேட்டீங்களா
இருக்கிறீங்க, நாங்க
மேடையில் திருச்சியா
சார்?
எதிர்கட்சியா இருக்கோம்.
இருக்கட்டும், சென்னையா
ஒரு வார்த்தை
எங்களோட கடமையை நாங்க செய்யறோம்.
இருக்கட்டும், எல்லா இடங்களுமே
ஒரே ஒரு விஷயம் தான் நான்
ரெண்டு மணி நேரம் சார்.
முதலமைச்சருடைய பேச்சை நாம் பா பார்த்துருப்போம்.
சொல்லணும் சார்,
சார் இல்ல சார்.
முதலமைச்சருடைய பேச்சை நீங்களும் கேட்டிருப்பீங்க.
இன்னைக்கு